வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை 8ஆம் தேதி வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய தடகள வீரர்கள் 27 பேர் கொண்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் 5 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு இடமாறுதல் செய்ய பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. சென்னை பட்டினப்பாக்கத்தில் கடல் அலை சீற்றத்துடன் இருப்பதால் மண் அரிப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி வருகிறது. அமாவாசை மற்றும் வார கடைசி நாட்களையொட்டி சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து 1065 சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மின்வாரிய குறைதீர் கூட்டங்கள் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல்களில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இடையே கூட்டணி இருக்காது என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை வருகின்ற 15ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கத்தின் புதிய கிளை தொடக்க விழா நடைபெற்றது. கோவையில் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகள் குறித்து ஆசிய முதலீட்டு வங்கி அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். கோவை மேயர் கல்பனா ஆனந்த்குமார் மற்றும் நெல்லை மேயர் சரவணன் ஆகியோர் தனது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். கோவையிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்திற்கு இயக்கப்பட்டு வரும் வாராந்திர ரயில் சேவை நீட்டிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அம்மன் சுவாமி கோவில்களுக்கு கட்டணமின்றி ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வருகின்ற ஜூலை 17ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எதிரான அமலாக்கத்துறையின் மனுவை தள்ளுபடி செய்து தூத்துக்குடி முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட 100 சட்ட புத்தகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். கோ செயலி நிரந்தரமாக மூடப்பட்டது. நீட் தேர்விற்கு எதிராக தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் பேசியதற்கு விசிக வரவேற்பு தெரிவித்துள்ளது.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் கைது வழக்கில் 7 நாட்களுக்குள் பதிலளிக்குமாறு சிபிஐக்கு நோட்டீஸ் அனுப்ப டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிஆர்எஸ் தலைவர் காங்கிரஸில் இணைந்தார். வருகின்ற 8ஆம் தேதி மாலை முதல் 10ஆம் தேதி மாலை வரை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள சட்டக் கல்லூரிகளில் LLB படிப்பிற்கு இன்று முதல் வருகின்ற ஜூலை 24ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தில் பலர் அருந்திய விஷசாராயத்தில் 8.5% முதல் 29.7% அளவிற்கு மெத்தனால் இருந்ததாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வருகின்ற ஜூலை 31ஆம் தேதிக்குள் விவசாயிகள் பயிர் காப்பீட்டிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 36வது மாநில ஜூனியர் ஓபன் தடகள சாம்பியன்ஷிப் தொடர் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் இன்று தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 520 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 97 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.